போடுறான் நாட்டு சரக்கு கிக்கு ஏறுது, பிராந்தி விஸ்கில பணம் வேஷம். நாங்க தான் பணம் வாங்கி போறதுக்கு கத்திங்க கிடக்குறோம்னா பணத்தை கொடுத்து போட்டு நீங்க ஏன்பா கத்திங்க கிடக்குறீங்க? எப்படியா வீட்டுல கரண்ட் பில்லு கட்டினேன், டாபூர் மாமா வேலையும் விட்டுட்டேன். நாடு நாடா சுத்தி வர இந்நாட்டு இளவரசனுக்கு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து கட்டினேன். நடந்து நடந்து யார் காலெல்லாம் வலிக்குது. செத்த நாய் உக்காடுறான்.
நான் ஏன் பிறந்தேன்?
ஊரு சோத்த துண்டத்துக்கு போடுற என்ன அழகா பாடுற.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான்.
அவன் பெட்டிக்கார் போலவே இருப்பான்.
டேய், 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 டேய். எனக்கு பிறகுற மகன் எப்படி பெட்டிக்கார மாதிரி இருப்பாரு?
அவரை கேட்டாதான் சொல்லுவார்.
நான் பெட்டிக்காரா?
ஏய், வீடு எதிர் வீடு,
ஓ, எதிர் வீடு. ஆமா,
ஆமா,
அதனால
அவர் வீடு எங்க வீடா?
ஒரு வேளை அப்படி மாறி இருக்கலாம்.
என்ன இப்படி எனக்கு ஒண்ணு சரி.
அதனால தான் பக்கத்துல நான் வீடு கட்டல. நான்
நீ உஷாரா தாங்கிற, நான் தான் ஏமாந்து போய் கட்டிக்கிறேன். பொதுவாக என் மனசு தங்க
ஏ கோமாத்தா விட்டு விட்டா
கோமட மரம் கட்டுங்கிறேன் நானு. ஆ டேய், யார் நீ?
நாங்க
யார் நீ?
அமரபுரி நாடு, அந்நாட்டு மன்னர்.
நாடு. ஐயா ஐயா, நீங்களா? ஐயா நீங்களா? ஐயா ஐயா நீங்களா? ஐயா சொல்லுங்க, நீங்களா?
ஏய், பையன் எதையே எதிர்பார்க்கறான்னு நினைக்கிறான்.
ஐயா நீங்களா?
நான் பொம்பளை வேஷக்கார கூட சேராது சேராது சேராது. ஒடியா மமன என்னடா அடி வரைக்கும் கலர்ற.
ஐயா நீங்களா?
அந்நாட்டு மன்னர் நான் கிடையாது, அந்நாட்டு வாட்ச்மேன்.
அப்ப வேற வர வாட்சி மேடம், வாட்சி மேடம்.
ஐயா, என் மூஞ்சில காரி துப்புறீங்களே, நீங்க யாரு ஐயா?
என்ன மரகதபுரி நாடு.
என்ன பாடுன்னு கேக்குறீங்க?
யார பாரு?
மரகதபுரி நாடு மன்னவா மலர் பாதமே.
அந்நாட்டு மன்னர்.
ஐயா, அந்த நாட்டு மன்னர் நீங்களா? இப்படியா மாறு உருவில் வருவது?
அது நான் இல்லை.
இந்த மாறு உருவிலா வருவது?
என்ன மாறு? அது நான் இல்லப்பா.
அந்நாட்டு படைத்தளபதி சொரி, அந்நாட்டு அமைச்சர்.
படல எதுவும் இல்லை எனக்கு, அதுவும் கிடையாது. அப்ப அதுவும் நான் கிடையாதுப்பா.
அப்ப யாரு தாங்க ஐயா?
அந்நாட்டு வேலைக்காரன்.
வாட்சி மன்னா வேலைக்காரனா? வாடா.
என்ன
அமரபுரி நாட்டிலிருந்து எதற்காக வந்திருக்கிறேன்?
எதுக்கு?
என் நாட்டு இளவரசருக்கு அழகான ஒரு பெண் பார்க்கணும்னு வந்திருக்கிறேன்.
அடாடா, பொண்ணு தேடி நான் வரேன்.
ஆமாப்பா.
நானும் இந்த விஷயமா தான் ஆழ்ந்து கிடக்குறேன்.
புரியலையே.
எங்க நாட்டு இளவரசி அம்மாக்கு
இளவரசி
அதான் எனக்கு கொஞ்சம் தொத்து வாங்கி நானு.
எங்க நாக்கு வழின்னா எங்க இலையில தான் வழிக்கிறீங்க.
இவரு வானன்னு கடைசிட்டு வந்துருவாரு.
நான் போவதே கிடையாதுடா.
அதம்மா பேசி பெத்து போய்க்கிறேன்.
இல்லப்பா, வேவாத முருங்கக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லிக்கிறாங்க. சாம்பார்ல போனா வேவாத இருக்குது.
அம்மா சொல்றது எங்கடா கேக்குறீங்க?
இந்த மணிப்பாச வாயை தொல்லை தாங்க முடியல.
முதல்ல தைக்கணும் அந்த வாய.
பேச்சு கேளுங்கடா.
மரகதபுரி நாடு, அந்நாட்டு இளவரசி.
ஆமா, மரகதம் மாலா அட வச்சு அது இல்லாத வருவேன் நான் பொண்ணு தேட.
பொண்ணு போட்ட எதனா வச்சுக்கிறேன்.
வந்து போயிடலாம்.
இந்தா
பொண்ணு போட்டாவ பொண்ணு அழகா இருக்குது. இது குளிக்க சொல்லி எடுத்ததாப்பா பின்னாடியா?
சரி.
பொண்ணு எங்க ஜவுளி கடையில பார்த்தா மாதிரி இருக்குது. பொண்ணு இதானா?
ஆமா, அது பொண்ணு எவ்வளவு அழகா இருக்காங்க பத்தியா?
பொண்ணு பேரு அதான் சூப்பர் பிதிர்றா, நல்லா இருக்கிறாங்கன்ற.
மரகத மாலா. யாரு பிகிற?
சரி, இரு எடுத்து தரேன்.
மாப்பிள்ளை போட்டோ வச்சுக்கிறா? வச்சுக்கிறியா?
ஏய் அச்சனை மண்டை பேத்துக்க முடியாது.
இது என்ன மாதிரி இருக்கிறாரு மாப்பிள்ளை?
அதான் யார் பார்த்தாலும் அவங்க அவங்க மாதிரி தான் தெரியும். மாப்பிள்ளை அழகா இருக்கிறாரா?
மாப்பிள்ளை பேரு?
மிர்லி உருளி.
நான் போயிட்டு
வருகின்ற வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம்.
நிச்சயதார்த்தம் புறப்படு.
என் நாட்டு மன்னரோட வந்துடுறேன்.
நான் போய் எங்க ஆளை கூப்பிடுறேன்.
டேய் மணிப்பாட்டு வாயா,
யாரு என்ன வாயா?
நீ கிடையாது, நீ மன்னர். அந்த உள்ளகிற மணிப்பாட்டு வாயா.
டாய்
ஐயா, மரகதபுரி நாடு.
டாய் டாய் டாய், அழகான பெண்ணுடா. ஆமாடா, பார்த்ததியா?
பொண்ணு அழகா பாத்தீங்களா? பேசவே கூடாது.
இந்த பெண்ணோட முகத்தை பார்த்தவனே நிச்சயத்தார்த்தம்.
வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் புறப்படு.
ஐயா
ஐயா ஐயா, மாப்பிள்ளை பார்த்துட்டுங்க.
என்னப்பா மாப்பிள்ளை பார்த்துட்டியா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்திருக்காங்க.
அப்படியா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரு
நல்லா இருக்கிறியாடா?
இவர் தாங்க அண்ணாட்டு.
யாரு புள்ளட்ட ரொம்ப சொத்தாக்குறானே? திருப்பதிக்கு நாமம் போட்டுக்கிறானா இல்ல அடுத்தவங்களுக்கு நாமம் போட்டுக்கிறானா?
இல்லைங்க, மொத்தமா போடலான்னு இருக்கிறேன்.
ஏ போடு போடு. நீ மொத்தமா நாமம் போட்டீங்கன்னா எல்லாரும் நாமம் போட்டுன்னு போக வேண்டியது.
ஐயா வணக்கையா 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 வணக்கையா.
வணக்கம் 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 வணக்கம்
இவர் தாங்க எங்க நாட்டு வேலைக்காரன்.
யார் வேலைக்காரன்?
நானு வேற மறக்க அடிக்காதடா என்ன.
ஐயா.
நான் வச்சு நான் அப்பா சொன்னேன்.
உன் பிள்ளையின் புகைப்படத்தை பார்த்த ஐயா எனக்கு சம்மதமா இருக்கு.
அப்படிங்களா? உடைய மகளிர் புகைப்படத்தை பார்த்து விட்டேன். என் மகனுக்கேற்ற மங்கை அவள்தான் என்று முடிவு செய்து விட்டேன்.
சரி,
இருந்தாலும் உடைய மகளை புகைப்படத்தில் தான் பார்த்திருக்கிறேன். நேரில் ஒரு முறை பார்க்க வேண்டும்.
இவ்வளவு தானி டே அன்பு
ஆகட்டும் ஐயா.
அம்மா இளவரசி அம்மா இதோ வராங்க.
குழந்தை அனுப்பிட்டு வரா. ஆமா மாலா, உன் வருங்கால மாமனார் வந்திருக்கிறாருமா.
அப்படியா மாமா?
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
என்னை வாழ்த்துங்கள் மாமா.
என் மாமா வேசருணா தங்களின் பாதம். பொண்ணு அழகா பாத்தீங்களா? இந்த அழகா அப்பவே பார்த்திருந்தா அந்த 1050 ரூபாய் இங்க கட்டி.
இதுக்கப்புறம் கட்டுற மாதிரி இல்லை. நான்
ஐயா, உடைய மகளை நேரில் பார்த்து விட்டேன். உடனே நிச்சயம் செய்ய வந்திருக்கின்றேன்.
இவ்வளவுதானே?
உடைய மகளை என் மகனுக்கு திருமணம் முடிக்க இதுவே
சத்தமா பேசுங்க, அதுக்கு தான் நான் பெப்பர் போட்டு சாப்பிடணும்னு சொல்றேன். ஆப்பா இல்லை,
15 பேரு கெடுக்கிறவனே நீ தான்டா.
இவர் மோந்து பார்த்துட்டே ஊற்றி
உடைய மகளை திருமணம் முடிக்க இதுவே நிச்சயம்.
எனக்கு தப்புது பையன்.
இது
என்னடா இது?
நான் சொன்னேன்டா, போயிட்டு வந்த பேர் குடுறா, என் தாடி அறத்தோட போயிட்டு வந்த பேர் குடுறா. நான் மாட்டுக்கால தண்ணி ஊற்றி கோயிலுக்காக ஓடினாங்க.
புரட்டா விட்டு வெளியே போகாத.
ஐயா என்னையா தவறுது?
என்ன சொல்ற ஐயா? தவறாக நினைக்க வேண்டாம். ஒரு பெரிய இடத்தில் சம்மந்தம் செய்கிறோம் என்று சற்று கை நடுக்கும்.
கை நடுக்கம் தானே, வேற எதுவும் இல்லை.
வேற எதுவும் கிடையாது ஐயா, வேற எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
அபசகுணம் எதுவும் இல்லையே.
உடைய மகன் திருமணம் அதை அவங்க வாங்கி வந்து தூக்கி போவான்.
ஆகட்டையா.
எனக்கு ஜலக்கிற தோஷம் தப்பா என்ன?
ஏ ஒத்த பிராமணே, ஒத்த தும்மனு, இதெல்லாம் வரக்கூடாதுடா.
தும்பல அம்பலமாவும் தூரம் போய் வழிகாட்டும்.
உடைய மகளை திருமணம் முடிக்க இதுவே நிச்சயம், இதுவே பரியும் ஐயா.
வருகின்ற வெள்ளிக்கிழமை என்னுடைய மகளோடு உன் நாடு வருகிறேன்.
பெண்ணோட வந்துருங்க. உடனே திருமணத்துக்கு ஏற்பாடு புறப்படுங்க.
ஆக
ஐயா, திருமணத்துக்கு தேதி குறித்து விட்டோம்.
இவருடைய மகன் திருமண விஷயத்தில் நான் அவசரப்பட்டு விட்டேனோ?
அந்த தேவடியா பையன் வருவானா வரமாட்டாங்களாங்க?
யாரு தேவடியா பையன்? யாரா தேவடியா பையன்?
நானுங்க பணத்தை கட்டின நான் தாங்க. உன் பையன் நல்லா வந்தாங்க.
எங்கேயோ ஏமாத்திட்டு ஏன்டா என் ஊர்ல எடுக்கிறீங்க?
உன் பையன் போனாலும் போறான்.
1050 கைத்தை பத்தி சாவச்சு கூடாது.
ஆய் மனோ,
பாத்தியா?
ஏய், அவனை மரியாதை பார்க்க வேண்டும்.
ஆய் மனோ, அது கொலைகளை தென்னை மரம். அடி படுத்தா உறக்கம் இல்லை, நான் பாய் விரிச்சா தூக்கம் இல்லை. அடி பைங்கிலிய உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை. படுத்தா உறக்கம் இல்லை, பாய் விரிச்சா தூக்கம் இல்லை.
படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
படுத்தா உறக்கம் இல்லை, பாய் விரிச்சா தூக்கம் இல்லை. பச்சை தண்ணி குடிக்கவில்லை. பைங்கிலிய உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை. உன் உதட்டோட உதட்ட வச்சு உனக்கு நான் ஒத்த முத்தம் தருவேன் அடி.
வானாடா, எய்ட்ஸ் வரண்டா. டேய் மணிப்பாட்டு பாயா.
முத்தம் தரண மண்ணு நான் நித்தம் தவிக்கிறண்டி. உதட்டோட உதட்ட வச்சு
உதட்டோட உதட்ட வச்சு ஒத்தா முத்தா தருவேன் அடி.
உதட்டோட உதட்ட வச்சு மனோ
என்ன
டேய், அவன் திருந்தவே மாட்டானா அவன்?
உன் பையன் காத்துல மட்டும் மழை பெய்யுதுங்க. எல்லாரும் இட்டி மின்னலுமாக்குறான் பார் பையன்.
இருக்கிறான்.
நம்ம கிட்ட ஒரு இட்டியும் கிடையாது, ஒரு மின்னலும் கிடையாது.
உன்னையே இருக்குதான் சொல்றாங்க, எங்கடா கேக்குற நீ?
மனோ
டேய் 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 இதை பண்றா டேய் டேய் ரெண்டாவது அப்பா வந்துக்கிறாரா டேய்.
டேய் தட்டா, தட்டா, கதவு தட்டா, கதவு தட்டா, கதவு தட்டு.
என்னம்மா போராட்டாவுக்கு மாவு பேசிங்கிறாரு.
அட தேவையா கொஞ்சடா.
எப்படியா முட்டையா?
ஓடியாடா, ஓடியா வா, ஓடியாடா. ஏன்டா இப்படி உடனே நடப்ப? உனக்கு கூப்பிடுறேன்னா ராஜா. அம்மா கிரௌண்ட் காலியாக்குது. நீ ஓடியா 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 ஓடியாடா.
ராஜா அம்மா கரை உண்டு காலியா கிடக்குது. நீ 1080 ரூபாய் எடுத்துக்கணும். ஓடியா ஓடியா.
நல்லா எப்படி பாத்தியா? அறுத்து போட்டா 6 ஊருக்கு அவன்டா பாவி.
டேய் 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 டேய், அவனோட என்ன பேச்சிருக்கு. என் மகன் கூப்பிடுறான், என் மகன் கூப்பிடு.
ஏன்டா நல்லா அறப்பு கூட்ட சேங்கன மாதிரி இருக்கிறேன். என்ன குறை உனக்கு சொல்லு பாப்போம்.
நல்ல பொழிப்புக்கு வந்த மாடு மறிக்கிற நீ.
நானா கீழே கேட்டு பாரு சொல்லுவாங்க.
எனக்கு சங்கதி எனக்கு
என்னத்துக்கு இப்படி வெறி எடுத்து நாளைக்கு கூட்டா?
மனோ யார் வந்திருக்கிறது?
ஒண்ணுமாடா தெரியாத இருக்கும், ஒண்ணுமா தெரியாது.
எவ்வளவுதான் குடிச்சிருக்கிறான்.
என்னடா மூடி மோதிட்டுலாம்
ஏய் என்ன
லெமன் பக்கடியாது.
நில்றாண்டி.
இல்லப்பா, ராயில் அக்காடு.
ஏய் என்னத்துக்கு உடனே நடப்ப? உனக்கு வேலை கிடையாதா?
ஏய் தேவடியா, உங்ககிட்ட பேச்சு கிடையாது.
புரிஞ்சுக்கண்டா. ஏய் வாடா வாடா மாமா வாடா.
ஏய் ஏய் அடி தேவடியா தபார்.
ஏய்
ஏய் ஆளு சாத்துக்கிறப்பா.
என்னத்துக்கு சமாளிக்க முடியாதுடா.
அதுக்குதான். தேவடியா கம்பெனி உங்ககிட்ட பேச வந்தேன்.
போடு.
அடி வா. ஐயோ ஐயோ,
டேய் எப்படி டேய் மகனே முரளி,
அவன் எதனா பண்ணலான்னு பாக்குறான்.
ஏய் என்னத்துக்கு அந்த உடனே நடப்ப?
முரளி, ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
ஐயோ ஐயோ
ஏண்டா எந்த நேரமும் குடியோ குத்தியோ இதோட தொழில்.
அப்பா, மறுபடியும் எதற்காக இங்க வந்திருக்கு? என்ன காரணம்?
எதுக்கு தெரியுமா? டேய், ஒரு சந்தோஷமா செய்தோட வந்திருக்கிறது.
சந்தோஷமான செய்தி.
ஆமாடா, உனக்கு திருமணம்.
என்ன செய்தி அது? திருமணம் திருமணம் திருமணம்.
ஆமாப்பா.
என்னங்க நமக்கு திருமணமா?
என் இருவருக்கு திருமணம்.
மாமா
ஏய் ஏய், ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா. ஐயோ மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க
ரத்த கோட்டைக்குள்ளே
மாமா. மாமா மாமா.
என்கிட்ட திரும்ப
முரளி.
கேட்டியா கதையே?
ஐயோ
எனக்கு ஜில் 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 ஜில்லுக்குதுடா.
ஆடாத, இப்படி ஆடுங்களுக்கே ஆடா.
இருது என்னதாடம்?
சந்தேகமா இருந்தது. யாருங்களே
ஆமா, என்னமோ தெரியல, அதையே இழக்க போறேன். கையெடு.
கல்யாணம்
ஐயோ செல்லம்,
கூட 500 ரூபாய் கைச்சு என்ன பண்றது?
இதே மாதிரி தேய்ச்சி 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 சொனப்பெல்லாம் கழிச்சுக்கிறடா பாவி.
என்ன பண்றதுமா பின்ன?
ஆமா, ஐயோ இதெல்லாம் வேணாண்டா குட்டி, நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்கிடா. நான் பாக்குற உனக்கு பொண்ணு நல்லதா சொல்றேன் கேளுடா. இதெல்லாம் சும்மா கம்முனு
என்ன மணி பார்க்க சிரிப்பா சிரிச்சுக்கிறாரு இன்னைக்கு.
ஏய்
கேட்டியா கதையே?
என்ன
எனக்கு திருமணம்டா, திருமணம் திருமணம்
ஏய் சிவ
என் ராஜாத்தி, நீ மட்டும் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா,
அது பாருமா.
வந்தனா
ஐயோ என் கண்ணு, இந்த மாமனாரு
என்னப்பா?
என்ன பாத்ரூம்ல
நீ பாத்ரூம்ல உட்கார வச்சு நீ தோசைய சுட்டு சுட்டு போடுவ, உங்க
உட்கார வச்சு போடுவேன்,
பாத்ரூம்ல
மாமனார் புட்டு அதுல தொட்டு தொட்டு சாப்பிடுவாரு. எனக்கு அப்படியே சொட்டு சொட்டுன்னு ஊட்டும்.
சாப்பிடுவாரு. என்னது
யாரு
என் மகன் டேய், ஏந்திரா ஏந்திரா, அவனால நான் பேச டேய்,
டேய், அது மட்டும் கிடையாதுடா, எனக்கு திருமணம் சாதாரண நடக்கூடாதுடா. பெரிய ஏசி மண்டபம், ஏசி மண்டபம்டா.
ஏசி ஐயோ ஏசி இமயமலை சாரல்ல வச்சுக்கிற கல்யாணம் உனக்கு.
ஆ ஏய் வேணாம்டா, ஏய் கப்பல்லையே கல்யாணம் பண்ணலாம்டா.
ஆமா, அப்படி போய் வேக்சிக்கு நிற்போம். அப்படியா?
ஆமா.
ஐயோ சுனாமி வர நிக்க எப்படியா?
ஐயோ
ஐயோ வானா,
என்ன ஏரோப்ளேன் வச்சுக்கிறப்ப
அப்ப எங்கதான் பண்றது?
யார் அப்படிலாம் இருந்தா ஐயோ ரத்தோட போய் மோதிச்சான் பாரு.
ஐயோ வேணாம் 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 வேணாம்.
வானா வானா,
இருந்தாலும் பெரிய ஏசி மண்டபம். அது மட்டுமா, என் திருமணத்துக்கு என்ன தெரியுமா வேணும்?
திருப்பி வனத்துல வச்சுக்கலாமா?
பக்கத்துல இருக்குதா?
ஆமா, எப்படி அப்பதான் கூட்டம் கம்மியா வரும்.
வேணாம், சிம்பிளா நடக்காங்களாம். சரிடா, நீ சொன்னபடியே பண்ணலாம். அப்படியே என் திருமணத்துக்கு என்ன தெரியுமா? என்னடா ஒரு மரியாதை கிடையாதா?
சொல்லு மேடம்.
டேய், என் திருமணத்திற்கு டேரி, ரோஜா, சாமந்தி, அப்புறம் ஜாதி மல்லி.
ஜாதி மல்லி, ஜாதி மல்லி, ஜாதி மல்லி ஒரு கூட ஓணும்.
ஆமா ஆமாண்டா, ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஜாதி வாசனையா இருக்கும்.
ம்
ஜாதி மல்லி வேணுமா?
ம்
இல்ல குண்டமல்லி வேண்டுமா என்று கேட்கின்றார்.
ஐயோ ஐயோ ஐயோ, உன் வாயில பசங்க வச்சு கேட்கும்.
நான் சொல்ல மாட்டேனா? பணம் கட்டினா நான் சொல்ல மாட்டேன்.
நீ என்ன சொல்லுவ?
மாமா, இருந்தாலும் நம்மளுக்கு திருமணம், நான் போய் ரெடி ஆகட்டுமா? போயிட்டு வரட்டுமா?
சீக்கிரமா ரெடி வா, சீக்கிரமா.
டாடா, பாய் பாய்.
அப்பா, எனக்கு மனவர்க்கு திருமணம் என்று உரைத்து விட்டீர். ஆமா, எந்த நாட்டில் எந்த சட்டம் தப்பா நாங்க இருவரும் அனிமல் ஊட்டிக்கு தான் செல்ல வேண்டும்.
என்னது உனக்கும் மனோக்கு திருமணமா?
வேணாப்பா, கொடைக்கானல்
டேய், திருமணம்னு சொன்னனே, யாருக்கு திருமணம் தெரியுமா?
யாருக்கு திருமணம்?
மரகத நாட்டு இளவரசி மாலாவுக்கும் உனக்கு தான் திருமணம்.
போது நிறுத்துங்கள் அப்பா. மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கும் எனக்கும் திருமணமா?
ஆமாடா.
வாழ்ந்தால் மனோவோடு, அவளை விட்டு நான் ஒருபோது வரமாட்டேன். புறப்படுகின்றேன் மனோவை.
அட திருண்டு போந்த பையன் ரொம்ப டெத்து பத்திரம் மச்சான் அவன். ஏதோ தேவையா கிட்ட சுத்துறான். கல்யாணம் பண்ணி வச்சா திருடுவான் பார்த்தா நான் ஓட்ட சாப்பாடு ஆப்பணும்னு நினைக்கிறேன்.
எப்படி நான் மச்சான் உனக்கு
வேதனை வேதனை.
தாய் முரளி,
தேவையா விட்டா ஆயிட்டா மாமா.
நீ பேசு மணி பாச்ச வாயா. டச்சுதான் இல்லை நம்மளுக்கு. சாவச்சிருவேன், சாவச்சிருவேன் நான்.
அப்பா புறப்படுகின்றேன் மனவரை பார்க்க.
கோபாலு கோபாலு
என் வார்த்தை கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டேன் உங்கள் வார்த்தையை.
நீ எப்படிதான் கேட்ப? டேய், சின்ன சின்ன வயதுல இருந்து உன்னை நான் செல்லமா வளர்த்தண்டா. என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தண்டா. இந்த தந்தை உயிர் வாழ்வதே உனக்காகத்தானடா.
தந்த
இந்த உலகமே என் மகன் முரளி என்று வாழ்ந்தேனே. அப்படிப்பட்ட தந்தையின் வார்த்தை நீ கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். நான் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தான்.
வர்ற ஒத்து சவுத்தாரி போச்சாட்டா.
அப்பா நான் கேட்க மாட்டேன்
என் வார்த்தை கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். எப்போது என் வார்த்தை கேட்க மறுத்து விட்டாயோ அந்த மாலா கழுத்த தாலி கட்டவில்லை என்றால் உடைய தந்தை உயிரோடு பார்க்கவே முடியாது.
என்றால் என்னப்பா?
இப்போது இதே இடத்தில் நான் கட்டால் நான் சாக போறேன்.
ஐயோ ஐயோ அப்பா
ஐயோ அப்பா வேண்டாம் அப்பா, அப்பா வேண்டாம் அப்பா.
விட்றா, விட்றா, என்ன விட்றா, என்ன விட்றா, என்ன விட்றா, என்ன விட்றா.
நீ அசாவ சேவுடா. எங்கன்னா கம்பெனில ஒரு பங்காவது குறையன்னு எதிர்பார்க்கறேன்.
என்ன குறையுது?
வந்து அதிகமா தான் ஆகுதே தவிர குறைய மாட்டேன்.
அப்பா நான் வரவில்லை என்றால் இதயத்தில் உங்கள் உயிரையும் மாய்த்துக் கொள்வீர்களா?
மாலா கழுத்த தாலி கட்டவில்லை என்றால் உடைய தந்தை என்னதான்டா?
அப்பா, முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவி அப்பா.
வந்தாரு பார்த்தேன்.
நீங்கள் தான் என்னை வளர்த்தி சீரம் சிறப்போடு வளர்த்த அயல் நாடு சென்று வாடா மகனே என்று அனுப்பி வைத்திருப்பா.
ஆமா,
இருந்தாலும் வளர்த்த கடமைக்காக உங்கள் பேச்சை கேட்டு நாட்டுக்கு வருகின்றேன்.
அது போதுப்பா.
நாட்டுக்கு வந்த மன மேடையில் அமர அந்த பெண்ணின் கழுத்தில் மாலையிட்டு தாலி கட்டுவேன். ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்றா?
என்ன?
தாலி கட்டி அடுத்தனுடைய அந்த பெண்ணின் முகத்தை கூட ஒருபோதும் பார்க்க மாட்டேன். வந்து விடுவேன் மனவை.
திருநூறு போந்த பையன் பாத்தி அவன் பண்றத என்ன கல்யாணம்
செத்துருவேன் நான்.
இங்க வாடா. டேய், நீ பேசுடா. ஏன்னா இப்படிப்பட்ட பிள்ளைய பெற்றனே, அதற்காக நீ எதை பேசுனா நான் வருத்தப்பட மாட்டேன்.
இல்லைங்க, பெற்றாதான் பிள்ளையா.
ஆமாண்டா,
அம்மா இல்லாத பொழுது தாய்க்கு தாயாக இருந்து மகன் நல்லவன் தாங்க.
அவனை செல்லமா வளர்த்தனே. ஆமாண்டா,
அந்த தெவடியா வீட்டுல போய் மாட்டிக்கிட்டாங்க. இப்படி பண்றான்.
என்ன வார்த்தை கூட நான் பார்த்தலையா? மணவரைக்கு வருவானா? மனமேடையில் அமருவானா? தொட்டு தாலி கட்டுவானுடைய முகத்தை கூட பார்க்க மாட்டானே.
பொண்ணு முகத்தை பார்க்காத எப்படி தாலி கட்டலான்னு பாக்குறேன்.
தாலி கட்டணும்டா, பிறகு பார்த்தலாம்.
தாலி கட்டட்டும், மீதி வேலையை நம்ம பார்த்துக்கலாம்.
கொண்டு வா, கொண்டு வா.